எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடத்தில் அலகு 4 விட்டுச் செல்லாதே. இதில் விளையாட்டு நேரம். இந்த விளையாட்டு நேரத்தில் ஒரு செயல்பாடு செய்ய போகிறோம். இந்த செயல்பாட்டோட பெயர் எழுத்தை எடுக்கலாம் தோரணம் செய்யலாம். இப்போ இந்த செயல்பாடை செய்யலாமா? இப்போ இந்த செயல்பாடை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இரண்டு குழுவாக பிரிஞ்சு உட்காந்துருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு குழுவுக்கு முன்னாடியும் நான் ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கேன். அந்த வட்டத்தில் எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தனித்தனியாக உங்களுக்கு இந்த வட்டங்களில் இருக்குது. இப்போ ரெண்டு குழுவில் இருந்தும் ஒவ்வொருத்தர் நீங்கள் வரணும். அவங்கள்ட்ட நான் ஒரு எழுத்து சொல்லுவேன். அந்த எழுத்தை அவர்கள் குழுவுக்கு எதிரே உள்ள வட்டத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை எடுக்கணும். அந்த எழுத்துக்களை எடுக்கும் பொழுது என்ன சொல்லணும் அப்படின்னா, எழுத்தை எடுக்க போகிறோம், தோரணம் செய்ய போகிறோம் என்று சொல்லிக்கிட்டே போய் அந்த எழுத்தை எடுத்துட்டு உங்களோட குழுவுக்கு போகணும். குழுவுக்கிட்ட போயிட்டு அந்த எழுத்தை எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன, உதாரணத்துக்கு இப்போ 2 அப்படின்ற ஒரு எழுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 எடுத்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தை உங்கள் குழு நண்பர்கள்ட்ட கொடுத்துடணும். பின்பு அனைத்து எழுத்துக்களையும் எடுத்ததுக்கப்புறம் இறுதியாக அந்த எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தி ஒரு நூல், அதில் நீங்கள் ஒரு தோரணம் செய்யணும். அந்த நூலில் அந்த எழுத்துக்களை ஒட்டி ஒட்டி தோரணம் செய்யணும். இதான் இந்த செயல்பாடு. இந்த செயல்பாடு செய்யலாமா? ரெண்டு குழுவிலேருந்து ஒருத்தர் வாங்க. சு.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். சூ எடுத்து வந்தோம். சூ எடுத்து வந்தோம்.
து.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். தூ எடுத்து வந்தோம். தூ எடுத்து வந்தோம்.
பு.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். பூ எடுத்து வந்தோம்.
லு.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். லூ எடுத்து வந்தோம். லூ எடுத்து வந்தோம்.
யு.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். யூ எடுத்து வந்தோம். யூ எடுத்து வந்தோம்.
ரு.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம்.
ரூ எடுத்து வந்தோம். ரூ எடுத்து வந்தோம்.
3 சுழி நூ.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். நூ எடுத்து வந்தோம். நூ எடுத்து வந்தோம்.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம்.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம்.
மூ எடுத்து வந்தோம்.
மூ எடுத்து வந்தோம்.
2.
எழுத்தை எடுக்க போறோம், தோரணம் செய்ய போறோம். டூ எடுத்து வந்தோம். டூ எடுத்து வந்தோம்.
இரண்டு குழுவுமே எழுத்துக்களை எடுத்துட்டீங்க. இப்போ ஒவ்வொரு குழுவுமே அந்த எழுத்துக்களை வரிசையாக தோரணம் செய்யணும். இந்த தோரணத்தை யார் முதல்ல செஞ்சு முடிக்கிறாங்களோ அந்த குழுவே வெற்றி பெற்ற குழு. இந்த தோரணத்தை செய்ய ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிங்க. இப்போ எழுத்துக்களை வச்சு தோரணங்கள் இரண்டு குழுவுமே செஞ்சு முடிச்சிட்டீங்க. ரெண்டு குழுவுமே தோரணங்கள் மிக அழகாக செஞ்சுருக்கீங்க. இப்போ முதலாவதாக அந்த தோரணத்தை செஞ்சு முடித்தது யார் அப்படின்னா இரண்டாவது குழு தான் முதல்ல செஞ்சு முடிச்சிங்க. அதனால் இந்த போட்டியில் அவர்கள் தான் வெற்றி பெற்ற குழு. இப்போ அவர்களுக்கு இந்த நட்சத்திர குறியீடை கொடுத்துடலாம். கைத்தட்டுங்க. அடுத்து வந்து வாங்கிக்கோங்க. மாணவர்களே, அனைவருமே எழுத்துக்கள் எடுப்போம் தோரணம் செய்வோம் என்ற செயல்பாடை மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.